முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏன் அருள் அழைப்பின் பொழுது perundeivanggal வருவதில்லை என்ற காரணத்தை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களால் பரம்பொருளின் சக்தி ஆற்றல் நிலைகளை நேரடியாக கிரகிக்கக்கூடிய வல்லமைகள் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் perundeivanggal அருள் அழைப்பில் வருவதில்லை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது நாட்டார் தெய்வங்கள் மிக மிக எளிதாக ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களினுடைய ஆத்ம நிலைக்குள் பிரவேசிக்க முடியும் என்பதாலும் அருளாளர்களால் நமது நாட்டார் தெய்வங்களினுடைய சக்தி அதிர்வு நிலைகளை எளிதாக கிரகிக்க முடியும் என்பதாலும் அருள் அழைப்பின் பொழுது நாட்டார் தெய்வங்களே எளிதாக இறங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, எந்த தெய்வத்தின் வடிவமாக இருந்தாலும் அத்துணை தெய்வங்களுமே பரம்பொருளின் வடிவமாகவே அடியார்களுக்கு அருள் புரிகின்றது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.